திருவள்ளூர் ஆர் எம் ஜெயின் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஏ எம் எஸ் செல்வி அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆசிரியர் விருது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் வழங்கப்பட்டது. ஆயிரம் கணக்கானோர் வாழ்த்து. சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கத்தில் தமிழ்நாடு அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆசிரியர் விருது வழங்கும் விழா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு வெள்ளி பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தார். மேலும் அமைச்சர்கள் மா சுப்பிரமணியம், சேகர்பாபு, சென்னை மேயர் பிரியா, தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் திண்டுக்கல் ஐ லியோனி, பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலாளர் சந்திரமோகன், இயக்குநர்கள் முனைவர் கண்ணப்பன், முனைவர் நரேஷ் குப்புசாமி, ராமேஸ்வரம் முருகன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் திருவள்ளூர் ஆர் எம் ஜெயின் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஏ எம் எஸ் செல்வி அவர்களுக்கு மாணவர்களின் கல்வி ஒழுக்கம், மாணவர்களுக்கு ஆற்றிய சேவைகள், பள்ளி கட்டமைப்பு மேம்படுத்தியது உள்ளிட்ட சேவைகளை பாராட்டி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் ஆர் எம் ஜெயின் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஏ எம் எஸ் செல்வி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மு பிரதாப்பிடம் சான்றிதழ், வெள்ளி பதக்கத்தை காண்பித்து வாழ்த்து பெற்றார். மேலும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மோகனா, மாவட்ட கல்வி அலுவலர்கள் அமுதா, தேன்மொழி, ரவி ஆகியோரிடமும் வாழ்த்து பெற்றார். மேலும் தலைமை ஆசிரியர் ஏ எம் எஸ் செல்வி அவர்களுக்கு ஆர் எம் ஜெயின் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தங்களுடன் பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் சக ஊழியர்கள் சால்வை அணிவித்து இனிப்புகள் ஊட்டியும் வாழ்த்தினை தெரிவித்தனர். மேலும் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், உயர் அலுவலர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என ஆயிரம் கணக்கானோர் வாழ்த்து தெரிவித்தனர். இதுகுறித்து அவர் கூறும்போது, திருவள்ளூர் ஆர் எம் ஜெயின் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருவதாகவும், என்னுடைய பணி காலத்தில் மாணவர்களின் சேர்க்கை தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்தியது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு தேவையான தளவாடங்கள், கழிப்பறை வசதி, கட்டிட வசதிகளை செய்து கொடுத்திருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் இடைநிற்றலை தவிர்ப்பதற்கான முயற்சிகள் மற்றும் உயர்கல்வி தொடர உதவியதால் தமிழக அரசு எனக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆசிரியர் விருது வழங்கியுள்ளது. இது கனவாக இருந்தது நனவாகியுள்ளதால் மிகவும் பெருமையாக உள்ளது. இதற்காக தமிழக அரசுக்கு நன்றி கடன் பட்டுள்ளதாகவும், இதற்கு உறுதுணையாக இருந்த என் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். இதேபோல் எனக்கு கடந்த ஆண்டு சிறந்த தலைமை பண்புக்கான விருதை பள்ளி கல்வித்துறை அமைச்சரால் வழங்கப்பட்டது. இதுபோன்று அனைத்து ஆசிரியர்களும் விருதினை வாங்கி தனது பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த விருது எனது பணியை மேலும் சிறப்பாக செய்ய உறுதுணையாக உள்ளது எனவும், இந்த ஆண்டு மாணவர்களின் தேர்ச்சி நூறு சதவிகிதம் பெறுவதற்கான முயற்சிகளை எடுத்து வருவதாகவும் கூறினார்.
வணக்கம். நான் ஆர்எம்ஜெயின் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய காலத்தில் நான் பள்ளியிலே சேர்க்கையினை மிகவும் அதிக அளவில் கூட்டி வைத்திருக்கிறேன். இரண்டாவதாக ரிசல்ட் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்கிறேன். மாணவிகளுக்கு தேவையான தளவாடங்கள் நிறையா என்ஜிஓஸ் மூலமாக பிள்ளைகளுக்கு வாய் வழங்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். மேலும் கழிப்பறை வசதி, கட்டிட வசதி போன்ற அனைத்து வசதிகளையும் என்னுடைய காலத்தில் மாணவர்களுக்கு கிடைக்கும்படியாக நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். மிகவும் கல்வியில் வந்து பின்தங்கிய மாணவர்களை கல்வியில் தொடரும்படியான வாய்ப்புகளையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். மேலும் இடைநிற்றலை தவிர்ப்பதற்கான முயற்சிகளையும் பெருமளவில் எடுத்திருக்கிறோம். உயர்வல் உயர்கல்வி படிப்பதற்கும் அனைத்து மாணவர்களும் தொடர்ந்து படிப்பதற்குமான ஏற்பாடுகளையும் நிறைய நாங்கள் மாணவர்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இன்னும் நிறைய கல்வி பணிகளை நாங்கள் செய்ததினால் தமிழக அரசு எங்களை எங்கள் பள்ளியை பாராட்டி எனக்கு வந்து ராதாகிருஷ்ணன் அவார்டு கொடுத்திருக்கிறது. இதற்காக நான் தமிழக அரசுக்கு மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். இது எனக்கு மிகவும் ஒரு கனவாக இருந்தது. இப்போ அது நனவாக எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது, மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. இதற்காக உழைத்த என் மாணவ செல்வங்களுக்கும் என் ஆசிரியர்களுக்கும் நேரத்தில் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே கடந்த ஆண்டு சிறந்த தலைமை பண்புக்கான தலைமைத்துவ விருதை நான் எஜுகேஷன் மினிஸ்டர் கையில் வாங்கியிருக்கிறேன். அதுவும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இப்பொழுது இந்த ராதாகிருஷ்ணன் அவார்டு வந்து நம் துணை முதலமைச்சர் கையில் வாங்குவது எனக்கு பெருமையாக இருக்கிறது. அனைத்து ஆசிரியர்களும் இது போன்ற விருதினை வாங்கி தங்கள் பணியை வந்து சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வந்து இது மிகவும் ஒரு ஊக்கமாக இருக்கிறது. என்னுடைய பணி இன்னும் சிறப்பாக அமைவதற்கு இது எனக்கு வந்து ஒரு நல்ல உறுதுணையாக இருக்கிறது. என்னுடைய கல்வி பணி தொடர்ந்து இன்னும் சிறப்பாக செ முன்னேறுவதற்கான ஏற்பாடுகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். மாணவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் என்னால் எவ்வளோ செய்து செய்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ நான் செய்து கொடுத்துட்ருக்கிறேன். அனைவருக்கும் படிப்பதற்கான சூழ்நிலையை, ஏற்ற சூழ்நிலையை நான் உருவாக்கி கொண்டிருக்கிறேன். இந்த வருடம் என் மாணவிகள் நூறு சதவீதம் தேர்ச்சியை ஏற்றுவதற்கு எங்களால் எவ்வளவு உதவிகள் மாணவர்கள் செய்ய முடியுமோ அவ்வளோத்தையும் நாங்கள் செய்து அந்த இலக்கை எட்டுவதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல வாய்ப்பினை கொடுத்த அந்த தமிழக அரசுக்கும் மற்றும் அனைவருக்கும் நேரத்தில் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.